விநாயகர் மாதிரி வேண்டாம், அவன் மயில் மாதிரி இருக்கிறத பிடிக்கும்னு சொன்னான். அவன் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துடலாம். இல்லைன்னா கூட வேறு ஏதாவது டிசைன் பார்த்து நல்லதாக எடுத்துக்கலாம்.
அப்போனா இது இந்த ரெட் கலர் நல்லா இருக்காம்மா?
எனவே இந்த ரெட் கலரா? இது பார்க்க ஒன்றுமே டிசைனே இல்லை, பார்க்க ரொம்ப மொட்டையாக இருக்குது. இதை போயிட்டு சொல்கிறீங்க, அதாவது சின்ன சின்ன டிசைன்ஸாகவே இருக்கணும்ல. இது வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக இருக்குது.
ஆ சரி வா போவா, நம்ம அந்த சைட்லலாம் நம்ம போகலாம் வா.
வாங்க சார், அந்த செக்ஷன் பின்னாடி தான் இருக்கு, வாங்க போகலாம்.
ஆ தம்பி, பீகாக் சி பீகாக் டிசைன்லாம் இருக்கா?
ஆ அதெல்லாம் இருக்குது மேடம்.
ஆ அப்போ இது எடுத்துடலாம். இதுதான் தம்பி. ஆ இது எடுத்துறேன். மாடல் இதான் சரியா? ஆ
ஆ சரிங்க மேடம். பட் ஆனால் பின்னாடி வந்து வேறு கலரில் வரும், ஓகேவா உங்களுக்கு?
அதெல்லாம் ஓகேங்க. முன்னாடி மயில் டிசைன் தானே போடும். ஆ பின்னாடி எந்த கலர் வேணால் இருந்துட்டு போட்டு. சரி வாங்க நம்ம போகலாம்.
ஆ செலக்ட் பண்ணிட்டீங்களா சார்? ஆ அதெல்லாம் பண்ணியாச்சு. பீகாக் டிசைன் தான் செலக்ட் பண்ணோம். ஓ அப்படியா சார், சரி சரி. ஆ ஓகே. எவ்வளோ பேர்த்துக்கு வந்து பிரிண்ட் பண்ணணும் இன்விடேஷன் கார்ட்ஸ் வந்து?
ஆ எப்படிங்க ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அடிச்சிருமா எப்படி?
ஆமாம் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கரெக்டு. டூ ஹண்ட்ரட்லாம் செட் ஆகாது. சரி ஓகே, அதுவே கரெக்டாக இருக்கும். ஃபோர் ஹண்ட்ரடும் பத்தாது, ஃபைவ் ஹண்ட்ரட் ஓகே. ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் வருவாங்க தானே. இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் பிரிண்ட் பண்ணணுமா உங்களுக்கு? சரி சார். அப்புறம் வந்து.